வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான கருப்பு கவுனி அரிசியும் தூயமல்லி அரிசியும் வச்சு நல்லா சாஃப்டான இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் இந்த இட்லி வந்து டயாப்டிக்காக இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும் இன்சுலின் உற்பத்தியும் நல்லா அதிகமாக அதிகரிக்கும் ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறதா பார்க்கலாம் இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம் இதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கலாம் நான் வந்து இந்த டம்ளரில் வந்து எல்லாமே கலவுகளும் அளந்துருக்கேன் இப்ப அதே டம்ளர்ல தூய மல்லி அரிசி எடுத்திருக்கேன் இப்போ இதுவும் ரெண்டு டம்ளருக்கு சேர்த்துக்கலாம் இது வந்து அமேசான்லேயே இந்த அரிசி வந்து ஈஸியாக கிடைக்கும் இல்லைனா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கேட்டிங்கனாலும் இந்த அரிசி வந்து கிடைக்கும் இது வந்து நார்மல் அரிசி மாதிரி தான் இருக்கும் ஆனால் டயபெட்டிக் வந்து இந்த அரிசி சாப்பிட்டிங்கன்னா லோ கிளைசமிக் தான் இட்லி தோசை சாதம் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும் அது இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பில் வந்து உளுந்து சேர்த்துக்கலாம் கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம் இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும் ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்போயும் இட்லிக்கு ஆட்டுற மாதிரி உளுந்து வந்து நல்லா பொங்க பொங்க ஆட்டிக்கலாம் அதே போல் அரிசியும் வந்து நல்லா ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பரப்புறன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க அரைச்சிட்டு எப்போயும் நம்ம இட்லிக்கு எப்படி கரைச்சப்போமோ அது மாதிரி உப்பு போட்டு கரைச்சிட்டு ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் வீசி ஜார் எடுத்துக்கலாம் இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு திருவண தேங்காய் சேர்த்துக்கலாம் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொட்டுக்கடலை அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேன் இது கூடவே அஞ்சு சின்ன வெங்காயம் நாலு பல் பூண்டு பெரிய பல்லம் நாலு பல் பூண்டு அதை விட கம்மியாக ஒரு அஞ்சாறு துண்டு வர மாதிரி இஞ்சி இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம் இப்போ பாருங்கள் அரைச்சிட்டு வந்தாச்சு இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் இப்போ பாருங்க நல்லா நைஸாக அரைச்சாச்சு இந்த அளவுக்கு இருக்கட்டும் இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம் தேவையான அளவுக்கு என்ன விட்டுக்கலாம் இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு சோம்பு பட்டை கிராம்பு ஏலக்காய் கல்பாசி நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம் இப்போ இது எல்லாமே பொரியவும் நீளமான இருக்குதுன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம் இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ பாருங்கள் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்துக்கு வந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம் இது கூடவே மட்டன் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் குழம்பு மிளகா தூள் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன் அது வந்து பத்தாவது காரம் அதனால தனியாக வந்து நான் மிளகா சேர்த்துருக்கேன் இது வந்து தனி மிளகா தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தக்காளி தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோ மீடியமான ஃப்ளேமில் இப்போ பாருங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு பபிள்ஸ் வர ஆரம்பிக்கிது இந்த ஸ்டேஜில் மிக்ஸி அலசி வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கேன் இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம் நல்லா சுடுதண்ணியாக சேர்த்துக்கோங்க குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க இது வந்து நல்ல திக்னஸ்ஸாகவே வரும் தேங்க தக்காளி வந்து அரைச்சி ஊட்டியிருக்கோம் கசகசா இருக்குது பொட்டுக்கடல இருக்குது அதனால நல்ல திக்னஸ்ஸாகவே வரும் இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம் உப்பு கரெக்டாக இருக்குது அதை மூடி வச்சிடலாம் புதினா இறந்துச்சுன்னா மேலே கூட புதினா தூவி விட்டுங்க நல்லா வாசனையாக இருக்கும் நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம் ஸ்டீம்னால் நல்லா இறங்கிடுச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் சூப்பராக ரெடியாகிடுச்சு தக்காளி குருமா இது வந்து இட்லி தோசை சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும் எப்போயும் போல் பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இப்படி தான் இருக்கும் இது நான் வந்து ஏற்கனவே வந்து ஆட்டி வச்ச மாவு இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக வரும் இப்போ நான் வந்து இவ்வளோவுக்கு மாவு இருந்துச்சு ஊற்றி காலி பண்ணிகிட்டே இவ்வளோ தான் மிச்சம் இருக்குது மாவு இப்போ நம்ம வந்து இட்லியை ஊற்றிக்கலாம் இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் நீங்கள் வந்து துணியில் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சூடாகிடுச்சு அப்புறம் நம்ம ஊற்றின மாவு வந்து வச்சிடலாம் குறஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் அது வேகவும் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் இப்போ இட்லி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு இப்போ இதை வெளியில் எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம் தான் இட்லி எடுக்க வரும் இப்போ பாருங்க நல்லா ஆறிடுச்சு ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க நல்ல சாஃப்டாக அருமையாக வந்திருக்குது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் நமக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு அதுக்கு சூப்பரான தொட்டு சாப்பிட்ற மாதிரி தக்காளி குருமா ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு ரெசிபி சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க இந்த ரேஷியோவில் இந்த அதாவது தூயமல்லி அரிசியும் கவுனி அரிசியும் சேர்த்து இட்லி ரெகுலராக சாப்பிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும் இன்சுலின் வந்து உற்பத்தி ஆகிறது வந்து இது வந்து அதிகரிக்கும் இந்த ரெண்டு காம்பினேஷனில் வந்து நம்ம இட்லி சாப்பிட்டோம்னா இந்த ரெண்டுமே இட்லி அரிசி அதாவது கவுனி அரிசியும் தூயமல்லி அரிசியும் இன்சுலின் அளவு வந்து உற்பத்தி பண்ணும் நல்ல செரிமான தன்மையும் கொடுக்கும் ரெண்டுமே லோ கிளை சமைக்க தான் ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ரெசிபி இது சுகர் பேஷண்ட்டு மட்டும் இல்லை நார்மலாக உள்ளவங்களும் இந்த அரிசி சாப்பிட்லாம் குழந்தைகளுக்கெலாம் கூட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும் உடம்பு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் டேஸ்ட்டு நார்மலாக தான் இருக்கும் நம்ம இட்லி தோசை நார்மல் இட்லி தோசை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் தோசை ஊற்றுறீங்கனாலும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும் ஸோ செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் வீடியோ எப்படிச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனியை ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி